ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 81வது சங்கீதம் 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆ, என் ஜனம் எனக்குச் செவிகொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும்.
வேதாகமத்தில் தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற எல்லா வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறதற்கு அவர் விருப்பமுள்ளவராய் இருக்கின்றார். அநேக நேரங்களில் நாம் அதற்கு தகுதி இல்லாதவர்களாய் இருப்பதினால் ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறதில் காலதாமதம் ஏற்படுகின்றது. அதன் பலனை நாம் அனுபவிக்கிறதும் காலம் தாழ்ந்து போய்கொண்டிருக்கின்றது. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாய் நம்மோடு சொல்ல விரும்புகின்ற காரியம், நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும், அவருடைய வழிகளில் நடக்க வேண்டும். இந்த இரண்டு காரியத்தையும் நாம் செய்வோமானால், அடுத்த வசனம் சொல்லுகின்றது, நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன் என்று. நாம் ஆண்டவருக்கு செவி கொடுப்பதற்கும் அவருடைய வழிகளில் நடப்பதற்கும் விருப்பம் உள்ளவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இவைகளை செய்ய விடாதபடி நமக்கு அநேக தடைகளை உண்டாக்கி விடுகின்றது. நாம் ஏதோ சில காரியங்களுக்கு ஆட்பட்டு இந்த காரியங்களில் தொய்வு ஏற்படுகிறதற்கு ஏதுவாக நடந்து கொள்ளுகின்றோம். ஆகவே கர்த்தர் நமக்காக செயல்பட முடியாத நிலை உண்டாகி விடுகின்றது. அன்பானவர்களே, நாம் ஒரு தீர்மானத்துக்குள்ளே வருவோம். நான் என் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கவனமாக செவி கொடுப்பேன். நான் என் கர்த்தர் சொல்லுகின்ற வழிகளில் நடப்பேன். இந்த இரண்டு காரியங்களையும் தீர்மானமாக நாம் எடுத்து செயல்படுவோமானால் சீக்கிரத்திலே நம்முடைய சத்துருக்களுக்கு மேலாக அவர் நம்மை உயர்த்துவார். சத்துருக்களின் மேலே ஜெயத்தை காணவும் செய்வார். நீண்ட நாட்களாய் இருக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுண்டாக தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், ஆசீர்வாதமாய் இருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீண்ட நாட்களாக எங்களுக்கு விரோதமாக எதிராளிகள் எழும்பி அவர்கள் செய்த காரியங்களின் நிமித்தம் வருத்தங்களையும் வேதனைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நீர் சொல்லுகின்ற வழிகளில் கவனமாக நடப்பதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த காரியத்திலே முழு மனதோடு செயல்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.